தன் மகன் பரதன் உள்பட அனைவராலும் வெறுத்தொதுக்கப்பட்டு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு 14 வருடங்கள் மனத்துயரை அனுபவித்தவள் கைகேயி. இறுதியில் அனுமன் வாயிலாக அவளின் தியாக உள்ளம் வெளிப்படுகிறது. எப்படி இராவண வதம் முடிந்து சீதை, லக்ஷ்மணர், வானர ராட்சச படைகளுடனும் அவர்களின் குடும்பத்தினருடனும் ஸ்ரீராமர் புஷ்பக விமானத்தில் அயோத்திக்கு திரும்பும் வழியில் பரத்வாஜ மகாமுனியின் அழைப்பை ஏற்று அவருக்கு ஏற்கனவே வாக்களித்தபடி இரவு அங்கு தங்கினார். விடிந்தால் 14 வருடங்கள் முடிந்த நிலையில் பரதனும் சத்ருக்னனும் அக்னி பிரவேசம் செய்யக்கூடும் என்பதால் அவர்களை தடுத்து நிறுத்தி தான் வந்து கொண்டிருக்கும் செய்தியை கூற அனுமன் ஸ்ரீராமரால் அனுப்பப்பட்டார். அவரும் நந்திகிராமத்துக்கு வந்து அவர்கள் நெருப்பில் வீழ்வதிலிருந்து காத்த பிறகு பரதனிடம், அம்மா எங்கே, நமஸ்கரிக்க வேண்டும் என்றார். பரதனும், ஸ்ரீராமனை பெற்ற பாக்கியசாலி அன்னை கௌசல்யை இதோ என காட்டினான். அவளை வணங்கிய பின் மறுபடி, அம்மா எங்கே, நமஸ்கரிக்க வேண்டும் என்றார். ஸ்ரீராமனை கணமும் பிரியாது சேவை செய்த பாக்கியசாலி லக்ஷ்மணனையும் என் தம்பி சத்ருக்னனையும் பெற்ற அன்னை சுமித்ரை இதோ இவர் எனக் காட்டினான் பரதன். அவளையும் வணங்கிய பின்னரும் வெளிப்படையாக, உன்னை பெற்ற தியாகி அன்னை கைகேயி எங்கே, நமஸ்கரிக்க வேண்டும் என்றார் அனுமன். துணுக்குற்ற பரதன், அவள் மகாபாவியாயிற்றே, அவளுக்கு மகனாக பிறக்கும் அளவுக்கு பாபம் செய்துவிட்டேனே என நான் வருந்தாத நாளில்லை. அவளுக்கு நீங்கள் ஏன் நமஸ்காரம் செய்ய வேண்டும் எனக் கேட்டார். அப்போது அனுமன் பின்வருமாறு பிறர் அறியாத கைகேயியின் பெருமைகளை கூறினார். பரதா, நீயோ இந்த உலகமோ அவளை அறிந்து கொண்ட லட்சணம் இவ்வளவுதான். உன் தாயார் எவ்வளவு தன்னலமற்ற தியாகி தெரியுமா? தசரதரின் தாயார் இந்துமதி மிகுந்த இளகிய மனம் படைத்தவள். செடி கொடிகளிலும் உயிரோட்டத்தை உணர்ச்சிகளை கண்டவள். அவளுடன் ஒரு நாள் சிறுவன் தசரதன் உத்தியானவனத்தில் திரிந்தபோது தளதளவென பொன்னிறத்தில் மினுமினுத்த தளிர் ஒன்றை கொடியிலிருந்து ஒடித்து விட்டான். ஒடித்த இடத்திலிருந்து பால் வடிவதைக் கண்டு பதறிய இந்துமதி மகன் என்றும் பாராது தன் குழந்தையான தளிரை பிரிந்து இந்த கொடி எப்படி கண்ணீர் வடிகிறதோ அப்படியே உன் மகனை பிரிந்து நீ கண்ணீர் வடித்து மடியக் கடவாய் எனச் சாபமிட்டாள். பின்னர் இளைஞனாக தசரதன் வேட்டைக்குச் சென்ற இடத்தில் ரிஷிகுமாரனான சிரவணன் குடுவையில் தன் தாய் தந்தையின் தாகம் தீர்க்க தண்ணீர் மொள்ள அதை யானை தண்ணீர் குடிப்பதாக கருதி சப்தவேதி என்னும் அஸ்திரத்தினால் அவனை கொன்றதனால் உயிர் நீங்கும் முன் புத்திர சோகத்தினால் உயிர் நீங்க கடவாய் என்று அவனது கண்ணிழந்த தாய் தந்தையால் தசரதர் சபிக்கப்பட்டார். தசரதர் பெற்ற இவ்விரண்டு சாபங்களை பற்றியும் நன்கு அறிந்திருந்தாள் கைகேயி.